1/1/2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். 2024 12 ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 பொதுவாக நல்ல பலன்களை கொடுக்கும் கடந்த ஆண்டை விட. ஏனென்றால் இந்த 12 சுப கிரகம் இருந்தது, இப்போ ஜென்மராசிக்கு வருவதனாலே ஜென்மராசி இடமாற்றங்கள் உண்டு. வீடு மாறலாம். இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த எண்ணங்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இல்லாத போது உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். அது மாதிரி அது அதிக நேரங்கள் வெளியில் சுற்றி வியாபார விஷயமாக, வர்த்தக விஷயமாக, வேலை விஷயமாக அதிக தூர பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு உருவாகும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகி இன்னொரு மணப்பெண்கள் போகிற இடத்துக்கு போக வேண்டியது, புகுந்த வீட்டுக்கு போகக்கூடியது, சுப செலவுகள் வரக்கூடியது, அந்த மாதிரியான காரியங்களும். பசங்களை பொறுத்தவரை இந்த காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜுக்கு போகிறதோ, இந்த பள்ளியிலேருந்து இன்னொரு பள்ளிக்கு சேர்ப்பதோ, அந்த மாதிரியான இடமாற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் பாதிப்பான ஒரு காலமானு கேட்டால் இல்லை. ஜென்மகுருங்கும்போது அஜீரண சம்மந்தப்பட்ட வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர, அதே சமயத்தில் அந்த துலா ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த 8க்குரிய திசை நடந்தால் மட்டுமே வயிறு சம்மந்தப்பட்ட அதிகமாக இருக்கும், மருத்துவ செலவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் என்னங்கிறத நீங்கள் திசையை பார்த்து அதுக்கு மாதிரி நடந்துக்கோங்க. பொதுவாக அஜீரணங்கிறது கண்டிப்பாக இந்த ஜென்மகுரு வரும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுனால நீங்கள் அதை பக்குவமாக பார்த்துக்கொள்வது நல்லது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணமாகும். குழந்தை பிறப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிடும். அது பெண் குழந்தையாக பிறக்கும் என்பதில் ஐயமில்லை. அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடமாற்றம், செக்ஷன் மாற்றங்களோ அல்லது இந்த ஸ்கூல்லேருந்து வேறு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். காலேஜ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த இடமாற்றங்கிறது கண்டிப்பாக இருக்கும் என்பதில் இல்லை. அதே மாதிரி வர்த்தகத்தில் செய்யக்கூடிய ரிஷபராசி செய்யக்கூடிய ஆபரண பொருட்கள் செய்யக்கூடியவங்கள், கிஃப்ட் ஐட்டங்கள் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானத்தை ஈட்டு தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசியில் இருந்தவர்கள் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஆதிக்கத்தில் பிறப்பதால் இவர்கள் ஒரு முறை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திருப்பதி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. என்றால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டுக் கொடுக்கக்கூடியதும், அது இருக்கக்கூடிய சத்ரு என்று சொல்லக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி வண்டியில் போகும்போது ஸ்பீட் பிரேக் இருக்கோ அது எப்படி ஸ்லோ பண்ணுறோமோ அதுமாதிரி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுக்கும். ஆனால் இந்த ஆலயத்துக்கு சென்றால் உங்களுக்கு சிறப்பு என்பதற்கு காரணம் வந்து நீங்கள் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சென்று ஒரு முறை, அதாவது மங்கள வாரத்தில் சுக்கிரன் வெள்ளிக்கிழமை வாரத்தில் நீங்கள் சென்று வந்தீர்களானால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்களுடைய இம்சை அதாவது தடைகள் இல்லாமல் இருப்பதற்கும் நீங்கள் திருமலை தெய்வத்தை போயிட்டு வருவது மிகவும் சிறப்பாக இருக்கும். நிறைய பொருள்கள் சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் வெள்ளியில் இன்னும் முதலீடு செய்வதும் தங்கத்தில் முதலீடு செய்வதும் ரொம்ப நல்லதாக இருக்கும். கட்டின வீடை வாங்குவது சிறப்பு என்று சொல்லலாம். வீடு வாங்க வேண்டியவர்கள் கட்டடங்கள் இடங்களை வாங்கி கட்டுவதை விட கட்டின வீடுகளை வாங்குவது மிகவும் சிறப்பு அம்சமாக இருக்கும் என்பது இந்த 2024 ஒரு அதீத பலமும் உங்களுக்கு கூடும். நீங்கள் வங்கிகளில் கடன் கேட்டால் கூட உங்களுக்கு வங்கிகள் உடனடியாக சாங்ஷன் செய்வார்கள் என்பதில் மாற்றமில்லை. நல்ல பழையெல்லாம் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீர்கள் என்பதில் மாற்றமில்லை. அமோகமாக இருக்கும் இந்த 2024 அப்படின்னு சொல்லுவோம்.